கோவேரப்பள்ளி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல Anamika சாரதாங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. மாமியார் சாரதா ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. மருமக Anamika பெரிய இடத்து பொண்ணு. அதனாலேயே ஒரு பெரிய ஹோட்டலை வச்சுக்கிட்டு பந்தாவா கல்லா போட்டியில உட்காந்துக்கிட்டு இருந்தா. Anamika க்கு கீழே நிறைய பேரு வேலை செய்யறாங்க. மாமியாருக்கு கூட ஒரு ஹோட்டல் இருக்குதான். ஆனா அது ரோட்டோரமா சின்னதா இருக்கு. ரெண்டு பேரும் அவங்கவங்க வேலைய பாத்துக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாரதா சின்ன வீட்ல இருப்பாங்க. மருமக Anamika பெரிய பங்களால இருந்தா. இப்படியே இவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் Anamika தன்னோட புருஷ ரமேஷோட சேர்ந்து பட்டணத்துல இருக்க தன்னோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தா. இதனால 2 நாள் ஹோட்டல மூடி வச்சிருந்தாங்க. Anamika வோட ஹோட்டலுக்கு போறவங்க எல்லாம் அன்னைக்கு லீவுங்கறதால சாரதாவோட ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டாங்க. அங்க டிஃபன் சாப்பிடலான்னு வந்தவங்க டிஃபனை சாப்பிட்டுட்டு இப்படி பேசுனாங்க.
Anamika ஹோட்டல் சாப்பாட விட இங்க நல்லா இருக்கே. அது மட்டும் இல்லாம அங்க ரொம்ப விலை அதிகம். இங்க விலை கம்மியாவும் இருக்கு. அங்க போய் அனாவசியமா பணத்த செலவு பண்ணிட்டோம். ஆமா சங்கர், தேவையில்லாம நம்ம தினமும் அங்க போயிட்டோம்.
அப்படின்னு பேசிக்கிட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து வந்தாங்க. அந்த 2 நாள் Anamika வோட ஹோட்டல் இல்லாததால சாரதா பிசினஸ் நல்லா போச்சு. 2 நாள் கழிச்சு Anamika தன்னோட ஹோட்டல வந்து திறந்தா. ஆனா அங்க வர்ற கஸ்டமரோட எண்ணிக்கை குறைஞ்சதுனால மனசுக்குள்ளேயே பயத்தை வச்சுக்கிட்டு இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா. என்னது இது, இன்னைக்கு பிசினஸ் சரியா இல்லையே, ரெகுலரா வர்றவங்க கூட வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவகிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வசந்திங்கிறவ வந்து, அம்மா, இன்னைக்கு உங்க மாமியாரோட ஹோட்டல்ல எவ்ளோ கூட்டம் இருக்கு தெரியுமா? எல்லாரும் வந்து டிஃபன் சாப்பிட்டு போறாங்கம்மா. இந்த மாதிரி கூட்டத்தை நான் பார்த்ததே இல்ல அப்படின்னு சொன்னதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. என்னது, ஈ அடிச்சிட்டு இருக்க ஹோட்டல்ல இன்னைக்கு நிறைய கும்பல் இருக்கா? இது என்ன புது கதையா இருக்கு? அத கேட்டுட்டு அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ராஜையா வந்து,
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? 2 நாள் நீங்க ஹோட்டல மூடுனீங்க இல்லையா? அதுல இருந்து எல்லாரும் அங்க தான் போறாங்க. தேங்காய் சட்னி ரொம்ப அற்புதமா இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கறாங்க மேடம். இந்த ஹோட்டல நம்ம மூட வேண்டியது தான்.
அப்படின்னு சொன்னதும் Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. வாயை மூடிட்டு மரியாதையா வெளியில போ, நாளையில இருந்து நீ வேலைக்கு வர வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொன்னதும் அதை கேட்ட ராஜையா,
அது இல்ல மேடம்.
வெளிய போ அப்படின்னு இன்னும் கோவமா சொன்னான். ராஜையா அங்கிருந்து போகும்போது வசந்தி கிட்ட,
இங்க பாரு, என்ன வெளிய போக சொல்லிட்டாங்க. நீ மட்டும் என்ன இங்கேயே நின்னுக்கிட்டு இருக்க? இங்க தான் வேலை செய்ய போறியா? வாய மூடிக்கிட்டு வா.
நானும் போறேம்மா, என் புருஷனுக்கு வேலை இல்லாத இடத்துல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு போய் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க.
இந்த Anamika வுக்கு வர வர வாய் அதிகமாகுது இல்லங்க. உள்ள விஷயத்த சொன்னா அதுக்கு என்னமோ கோவம் வருது, நம்மள வேற வெளிய போ சொல்லிடுச்சு.
ஒரு காலத்துல ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஹோட்டல் வச்சாங்க. பணம் நிறைய வந்ததும் Anamika வுக்கு பணத்திமிரு வந்துருச்சு. இது இப்படியே இருக்குமா என்ன? பணத்திமிரு என்னைக்காவது ஒரு நாள் அடங்கும். அந்த நாள் அந்த மாமியாருக்கு வரும்.
ஆமா, இந்த ரெண்டு பேரும் ஏங்க பிரிஞ்சு போய் தனித்தனி ஹோட்டல் வச்சாங்க? Anamika வுக்கு திடீர்னு அவ்ளோ பணம் எங்க கிடைச்சது?
அது ஒரு பெரிய கதை.
அவ்ளோ பெரிய கதையா சொல்லாம சிம்பிளா சுருக்கி சொல்லுங்க.
சரி, சொல்றேன் கேளு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் Anamika வுக்கு ஒரு லாட்டரி கிடைச்சது. அப்போ சுரேஷ்ங்கிறவங்க வந்து Anamika கிட்ட, உங்களுக்கு லாட்டரி டிக்கெட் கிடைச்சதில்ல, அந்த டிக்கெட்டை நீங்க என்கிட்ட கொடுத்தீங்கன்னா பணத்தை தரேன். 1 கோடியோட சேர்த்து 1 லட்சம் ரூபாய் கூடவே சேர்த்து தரேன்.
ஆமா, எதுக்கு எதுக்கு 1 லட்சம் ரூபாய் கூட சேர்த்து தரேன்னு சொல்றீங்க?
ஒன்னும் இல்ல, என் மனைவியோட சந்தோஷத்துக்காக. அவ எப்பவும் தான் அதிர்ஷ்டக்காரின்னு நினைக்கணுங்கிறதுக்காக. அப்படிதான் எல்லாம் நடக்குது. அந்த உத்தேசத்துல தான் இந்த லாட்டரி டிக்கெட் வாங்கினா. ஆனா அது உங்களுக்கு வந்துருச்சு. இந்த விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா அவ ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவ தன்னை துரதிருஷ்டசாலின்னு நினைச்சிருவா. அதை என்னால பொறுத்துக்க முடியாது. அதனால இதை என்கிட்ட கொடுங்க.
சரி சரி, முதல்ல பணத்தை கொடுங்க, அதுக்கப்புறமா டிக்கெட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால சரின்னு சொல்லி அவர் பணத்தை கொடுத்தாரு. அத Anamika வாங்கிக்கிட்டு டிக்கெட்ட Anamika சுரேஷ் கிட்ட கொடுத்தா. இப்படி மனைவி மேல இருக்க பைத்தியத்தால அந்த பைத்தியக்காரன் அந்த டிக்கெட் வாங்கினான். அது மூலமா Anamika பெரிய ரேஞ்சுக்கு போனா. மாமியார் கூட தேவையில்லைன்னு சொல்லி வெளியில வந்து ஒரு நல்ல வீடு வாங்கிக்கிட்டு பெரிய ஹோட்டலையும் வச்சான். இப்படி நடந்த எல்லா கதையும் சொன்னா ராஜையா. இத கேட்ட வசந்தி, பரவாயில்லையே, பணம் லாட்ரி ரெண்டும் கிடைச்சது இல்லாம புத்திசாலித்தனமா யோசிச்சிருக்கு, நல்ல வேலைதான் செஞ்சிருக்கா இவ. ஏன்னா ஒரு வேளை லாட்ரியில கிடைக்கிற பணம் அந்த டாக்ஸு இந்த டாக்ஸுன்னு போனதுக்கு அப்புறம் மிச்சமோ சொச்சமோ கிடைக்கும். அது இல்லாம முழுசா கிடைச்சிருக்கே, லட்ச ரூபா கூட வேற கிடைச்சிருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இனிமே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நேரா சாரதா கிட்ட போய் வேலை கேட்டாங்க. அது விஷயமா சாரதா கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு கூட இப்போ வேலைக்காரங்க தேவைப்படுறாங்க, ஏன்னா கஸ்டமர் அதிகமா வராங்க, தனியா சமாளிக்க முடியல. ஆனா Anamika குடுக்கற சம்பளம் கொடுக்க முடியாது. எங்களுக்கு மரியாதை கொடுங்கம்மா, எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க சரின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் அங்கேயே வேலைக்கு சேர்ந்து அங்க வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தாங்க. நாட்கள் போயிட்டே இருந்தது. மாமியாரோட ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ் ஆகி நிறைய லாபமும் கிடைச்சது. இந்த காரணத்தினாலேயே Anamika வோட ஹோட்டலை மூட வேண்டியதாயிடுச்சு. வேலைக்காரங்க இல்லாதது, கஸ்டமர் எல்லாரும் சாரதா கிட்ட போனது, இதனால அவளுக்கு பலத்த நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் அவமானமா நினைச்ச Anamika தன்னோட புருஷன் கிட்ட இப்படி சொன்னா, என்னங்க, உங்க அம்மாவால எனக்கு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. என் கஸ்டமர் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, என் வேலைக்காரங்களையும் எடுத்துக்கிட்டாங்க. இதை என்னால தாங்க முடியலங்க. அந்த ஹோட்டல நாசம் பண்றேன் இருங்க. அத கேட்டதும் ரமேஷ் கோபப்பட்டு,
என்ன பேசிக்கிட்டு இருக்க Anamika? யோசிச்சு தான் பேசுறியா? பண திமிர்ல பேசிக்கிட்டு இருக்க நீ. எங்க அம்மா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு என்னை படிக்க வச்சு இவ்ளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. நீ வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே மாறிடுச்சு. பெத்த அம்மா கூட வேண்டான்னு சொல்லி உன் கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எங்க அம்மாவோட ஆதாரமான வாழ்க்கைய அழிக்க நினைக்கிறியா?
அப்படின்னு கோபமா அங்கிருந்து போய் அம்மா கிட்ட நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னான். அவங்க கவலையோட, பரவாயில்லப்பா, நாளைல இருந்து நான் ஹோட்டல திறக்கல. அவளுக்கு எதுக்கு என்னால கஷ்டம்? அவள ஹோட்டல திறந்துக்க சொல்லு.
அம்மா, ஏற்கனவே அவ பண திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கா. இப்ப மட்டும் நீ இப்படி பண்ண அப்புறம் அவள கையாலேயே பிடிக்க முடியாது. இதெல்லாம் இல்ல, நான் சொல்ற மாதிரி செய்.
அப்படின்னு சொன்னான். மறுநாள் எல்லாருக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு.
இன்னையில இருந்து சாரதா ஹோட்டல் Anamika இருக்கிற ஹோட்டலுக்கு மாறி போயிடுச்சு. ஹோட்டல் மட்டும்தான் மாறுச்சு, ருசி அப்படியே தான் இருக்கு. நீங்க வழக்கம் போல அங்க வந்து சாரதாவுக்கு உங்க ஆதரவை கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம்.
அப்படின்னு ஆட்டோல அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அத கேட்ட எல்லா கஸ்டமரும் அங்கேயே போனாங்க. அத பார்த்த Anamika தன்னோட புருஷன்கிட்ட, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. ஏன் அனுமதி இல்லாம எப்படி என் இடத்த அவங்களுக்கு கொடுப்பீங்க?
இன்னொரு வார்த்தை பேசுன செவில் திரும்பிக்கும் பாத்துக்க. அந்த இடம் என்னோடது. அங்க ஹோட்டலை மட்டும்தான் கட்டியிருக்க நீ. அதுக்கு பதில் நீ என்னையும் எங்க அம்மா அப்பாவையும் பிரிச்சுட்டல்ல. பழிக்கு பழி. இனி என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ.
அப்படின்னு சொன்னதுனால எதுவும் செய்ய முடியாம Anamika அப்படியே நின்னுட்டு இருந்தா. மறுநாள்ல இருந்து மாமியார் இடத்துல ஹோட்டல போட்டா. அங்க ஈ ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த ரமேஷ் இப்படி சொன்னான்.
வாழ்க்கை வட்டம். மேல இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேல வருவான். கர்வம் தலைக்கு ஏறும்போது ஒருத்தவங்க எந்த இடத்துல இருந்து நல்ல ஸ்தானத்துக்கு போனாங்கன்னு தெரியணும்னா அவங்க மறுபடியும் வந்த இடத்துக்கே போகணும். அப்பதான் புரிஞ்சுப்பாங்க. என் பொண்டாட்டி கர்வமும் இப்ப அடங்கி இருக்கும்.
அப்படின்னு ரமேஷ் அங்க வேலைக்காரங்க கிட்ட பேசினான். அவங்களும் நல்ல வேலை செஞ்சீங்க தம்பின்னு பாராட்டுனாங்க. எப்படியாவது தன்னோட மனைவி திருந்தி தப்ப உணர்ந்து மாமியாரோட சேர்ந்து ஹோட்டல் வைப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்படியே நடக்கணும்னு எதிர்பார்த்தான். நம்மளும் அப்படியே நடக்கும்னு நம்பலாம். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். சாரதாக்கு மூட நம்பிக்கை ஜாஸ்தி. தன்னோட வீட்ல அவங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க சொல்ற பேச்ச யாராவது கேக்கலன்னா அவங்கள சும்மாவே விட மாட்டாங்க. அதனால அந்த வீட்டு மருமகள்கள் Anamika, அஞ்சலி அந்த வீட்ல என்ன செய்யறதா இருந்தாலும் சாரதா கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது, அத்த, ராத்திரி சாப்பாடு மீந்துருச்சு, அத என்ன பண்றது? அதுல காஞ்ச மிளகா ஜீரகம் எல்லாம் போட்டு வடகம் செய்யுமா. எதையுமே வீணாக்க கூடாது. உணவுப் பொருளை வீணாக்குனா தனலட்சுமி போயிடும். சரிங்க அத்த, இன்னைக்கு என்ன செய்யறது?
சொல்றேன் இருமா. ஆமா, சின்னவ அஞ்சலி எங்க போயிட்டாமா? போயி அவள கூட்டிக்கிட்டு வா. சரிங்க அத்த. அஞ்சலிய தேடிட்டு Anamika கிச்சனுக்குள்ளார போய் பார்த்தா. கிச்சனுக்குள்ள அவ இல்ல. வீடு முழுக்க தேடினதுக்கு அப்புறமா அவளோட ரூமுக்கு போய் பார்த்தா. அஞ்சலி படுத்து தூங்கிட்டு இருந்தா. அவள மெல்லமா தலையில தட்டி எழுப்புனா Anamika. இத்தனை மணி வரைக்கும் தூங்குனா எப்படிடி? இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சது சும்மா விடுவாங்களா? வாய்க்கு வந்தபடி சொல்லி திட்டிட்டு இருப்பாங்க. என்னக்கா அவங்க நம்மள நிம்மதியா தூங்க கூட விட மாட்டாங்களா? அவங்களுக்கு என்ன சிவகாமி நெனப்பா? அவங்க சொல்றது தான் முடிவு, அவங்க முடிவு தான் சாசனம்னு சொல்றதுக்கு. ஏண்டி இப்ப கத்துற? அத்த காதுல விழுந்துருச்சுனா அவ்ளோ தான் தெரிஞ்சுக்கோ. தினமும் காலங்காத்தாலே எழுந்திருக்கிறதுனா எப்படிக்கா? ஒரு நாள் கூட 7 மணிக்கு எந்திரிக்க முடியல. இப்படியே போச்சுன்னா எப்படிக்கா? Anamika வும் அஞ்சலியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதா வாசல்ல நின்னு பேசுனது அவங்களுக்கு கேட்டுது. அம்மா Anamika, எங்கம்மா போயிட்ட? அஞ்சலி வராளா இல்லையா? இதோ இதோ அத்த, வந்துட்டு இருக்கோம். ஏய், அத்த கூப்பிடுறாங்க, எழுந்திருச்சு வா போலாம். சாரதா குரல கேட்டதும் அஞ்சலி வேகமா எழுந்திருச்சு போனா. ரெண்டு மருமகள்களும் பொம்மை மாதிரி வந்து நின்னாங்க. அத பார்த்ததும் மாமியார் சாரதா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும், என்னம்மா இது? இன்னைக்கு நான் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு நினைச்சேன். சாதாரணமா நான் நல்லா சாப்பிடலாம் மாட்டேன். நீங்க ஏதோ செய்றீங்களேன்னு சாப்பிடுறேன். ஆமா Anamika ம்மா, உனக்கு பிரியாணினா புடிக்கும் இல்லையா? ஆமா அத்த. அப்புறம் அஞ்சலி, உனக்கு கூட மட்டன் கீமானா ரொம்ப புடிக்கும்ல? ஆமா அத்த. அப்படின்னா ரொம்ப நல்லதா போச்சு. உங்க ரெண்டு பேருக்குமே புடிச்ச சிக்கன் பிரியாணி, மட்டன் கீமாவை செய்யுங்க. அது மட்டும் இல்ல, உங்க புருஷங்களுக்கும் புடிச்ச மாதிரி மீன் குழம்பு செய்யுங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். என்ன? ஆ சரிங்க அத்த. அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து கிச்சனுக்குள்ளார வந்தாங்க. கிச்சனுக்குள்ள வந்த உடனேயே, இவங்க தினந்தோறும் நம்ம பேர வச்சு அத செய்யி இத செய்யின்னு உக்காந்து ஃபுல் கட்டு கட்டிட்டு நமக்கு சிந்துனத செதறினத குடுக்கறாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு நம்ம மாமியார் பொழைக்கறாங்க. இதுல வேற நான் தான் பெரிய மனுஷி, இந்த வீட்டு தலைவின்னு பில்டப் வேற. ஏண்டி இதெல்லாம் பேசுற? நமக்கு எதுக்கு அது? அவங்க என்ன கேக்குறாங்களோ செஞ்சு கொடுத்துருவோம். அவங்கள எதிர்த்து ஒரு வார்த்தை மட்டும் நம்ம பேசிட்டோம், அவ்ளோதான், நம்ம கதையே காலி. பேச்சாலேயே நம்மள கொன்னுடுவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? சரிக்கா, ஏதாவது ஒண்ணு செய்வோம். ஆனா இன்னும் எவ்ளோ நாளுக்கு இப்படியே பொழைக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்க சாரதா வந்தாங்க. சாரதாவை பார்த்து அஞ்சலி பயந்து போயிட்டா. என்னம்மா, ஏதோ பேச்சுவார்த்தை நடக்குது, என்ன சங்கதி?
அது ஒண்ணும் இல்ல அத்த, இன்னைக்கு சமையல கொஞ்சம் வெரைட்டியா பண்ணா நல்லா இருக்கும்லன்னு சொன்னேன். சரி, லேட் பண்ணாதீங்கம்மா, மழை வர மாதிரி இருக்கு, வேகமா பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. சாரதா சொன்ன உடனேயே வேக வேகமா சமையல் வேலை நடந்துச்சு. வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாரதா அங்க வந்தாங்க. அடடே, அதுக்குள்ள முடிச்சிட்டீங்களா? வாசனை மூக்க தொலைக்குது. அந்த வாசனை தான் என்னை இங்க கூட்டிக்கிட்டும் வந்துச்சுமா. ஆனா இதுல உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்கணும்ல. அதனால நீங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை செய்யுங்க. உடனே நீங்க ரெண்டு பேரும் செஞ்சதையெல்லாம் ஒரு பாத்திரத்துல எனக்கு போட்டு கொடுங்க. அதையெல்லாம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னதும் அஞ்சலியும் அனாமிகாவும் அவங்க செஞ்ச எல்லா சாப்பாடையும் ஒரு பாத்திரத்துல போட்டு கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்து சாரதா ஆனந்தப்பட்டாங்க. தன்னோட மாமியார் சாப்பிடுறத அனாமிகாவும் அஞ்சலியும் பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அஞ்சலியோ, வெக்கம் மானம் இல்லாம எப்படி தின்னுட்டு இருக்கு பாருக்கா. நம்ம இங்க ரெண்டு பேரு நின்னுக்கிட்டு இருக்கோம். உப்பு காரம் பாக்கறங்கிற பேர்ல இப்படி கைய நக்கி தின்னுக்கிட்டு இருக்கு பாரேன். அது சாப்பிடும்போது பாரேன், பன்னி திங்கிற மாதிரி இருக்கு. அடியே, கொஞ்சம் பொறுமையா பேசுடி. என்னம்மா ஏதோ முணுமுணுங்கிறீங்க? ஐயே, வேற ஒண்ணும் இல்ல அத்த, பழக்க தோஷத்துல ஊறுகாவ கூட ருசி பார்க்க எடுத்துக்கிட்டீங்க, அதான். ஓ அதா, ஒருவேளை ருசி பார்க்கும்போது உங்க சாப்பாடு ருசி கம்மியா இருந்துச்சுன்னா பேலன்ஸ் பண்ண அப்படின்னு சாரதா நல்லா வக்கணையா சாப்பிட்டாங்க. இப்படி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு லாங் ஏப்பம் விட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா நீங்க செஞ்சதெல்லாம். உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பக்கத்துல ஒரு சிக்கன் 65 இருந்தா முழுசா பூர்த்தி ஆயிருக்கும். நான் சாப்பிட்டுட்டேன், நீங்க சாப்பிட்டு பாருங்க. இப்படி சாரதா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலியும் அனாமிகாவும் மீந்து போன சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. சாரதா முன்னாடி அஞ்சலி வரும்போது, அத்த, நிறைய பண்டிகைலாம் வருது, புது புடவை வாங்குறதுக்கு பணம் வேணும் அத்த. என்னதுமா, கொஞ்ச நாள் முன்னாடி தானே புடவை வாங்கி தந்தேன், மறுபடியும் இப்ப புடவை கேட்டா எப்படிம்மா? சரி, நீங்க கேக்குற மாதிரி புடவையெல்லாம் பொங்கல் பண்டிகைக்கு வாங்கி தரேன். இப்ப நேரா கிச்சனுக்கு போய் சமைக்கிற வேலைய பாருங்க. சாரதா அப்படி சொன்னதும் அஞ்சலி முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு நேரா Anamika கிட்ட போய் அழுதா. என்னக்கா இது தலையெழுத்து? நம்ம என்ன அவங்களுக்கு பொம்மை மாதிரி தெரியறோமா? நம்ம புருஷங்க சம்பாரிச்ச சம்பாத்தியத்துல ஒரு புடவை வாங்கி தந்தா அவங்களுக்கு எங்க நோகுதாம்? நம்ம சந்தோஷமா இருக்கிறது அந்த கிழவிக்கு சுத்தமா புடிக்கவே இல்ல. ஒவ்வொரு தடவையும் அத்தை இப்படிதான் சொல்லுவாங்க. அந்த புடவைய நம்மளையே வாங்கிக்கலாமே. நம்மளே வாங்கிக்கிறதுக்கு எங்க இருக்குக்கா நம்ம கையில பணம்?
பணத்த சம்பாரிக்கிறதுக்கு வழிய பாரு. எப்படியாச்சும் நம்ம சம்பாரிக்கலாம். நமக்கு புடிச்ச மாதிரி நம்ம வாழலாம். ஆனா எக்காரணத்த கொண்டும் நம்ம என்ன பண்றோங்கிற விஷயம் அத்தைக்கு சுத்தமா தெரியாம பாத்துக்கணும். அப்படின்னு Anamika பேசிக்கிட்டு இருக்கும்போது மழை வந்துருச்சு. அப்போ சாரதா தன்னோட ரெண்டு மருமகள்களையும் கூப்பிட்டாங்க. அம்மா, மழை நல்லா பெய்யுது, ஏதாவது சுட சுட செஞ்சு தாங்களேன். பாவம், இந்த சிலு சிலுன்னு மழையில உங்களுக்கெல்லாம் ஏதாவது சாப்பிடணும்னு தோணும்ல, அதனால தான் செஞ்சு தர சொல்றேன் போங்க. ஆமா, சிக்கன் பக்கோடானா உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கும் இல்லையா? அப்ப அதையே செய்யுங்க. இப்படி சாரதா போனதுக்கு அப்புறமா அஞ்சலி பயங்கர கோவத்துல இருந்தா. ஆ சரிங்க அத்த, இப்பவே செய்றோம். அவங்க நம்மள ஹோட்டல்ல வேலை செய்யறவங்கன்னு நினைச்சிட்டாங்க. இஷ்டத்துக்கு அத செஞ்சு தா இத செஞ்சு தான்னு சொல்றாங்களே. இங்க செய்யறத விட ஹோட்டல்லயே போய் வேலை செஞ்சுரலாம்னு தோணுதுக்கா எனக்கு. நம்ம செய்யற வேலைக்கு அங்க பணமாவது கிடைக்கும்ல. நமக்கு வயிறார சாப்பாடு கூட அந்த இடத்துல போடுவாங்க. இப்போ Anamika வுக்கும் கோவம் வந்துச்சு. அஞ்சலி அப்படி சொன்னதும் Anamika வுக்கு அவ மனசுல ஒரு யோசனை வந்தது. அத உடனடியா அஞ்சலி கிட்ட சொல்லிட்டா. ஹே அஞ்சலி, எனக்கு இப்போ ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. நம்ம ஒரு ஹோட்டல் வச்சா எப்படி இருக்கும்? அடடா, நல்ல யோசனை தான்க்கா. ஹோட்டல் வச்சா நமக்கு பணமும் கிடைக்கும், இந்த மாமியாருக்கு சோறும் கிடைக்கும். ஆனா நம்ம ஹோட்டல் நடத்துறது அத்தைக்கு தெரியக் கூடாதேடி. ஏன்க்கா? ஒருவேளை நம்ம ஹோட்டல் வச்சு சம்பாரிக்கிறோம்னு தெரிஞ்சதுன்னா நம்ம சம்பாரிக்கிற பணத்த கூட அவங்களே எடுத்துப்பாங்க. ஆமாக்கா, இந்த அம்மா அத கூட செஞ்சுரும். சரி, இப்ப என்ன பண்றது? அதுக்கு ஒரு யோசனை இருக்குடி. மழை நல்லா பெஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாமியார் வீட்ல நல்லா உட்காந்துக்கிட்டு இது வேணும் அது வேணுங்குது. வீட்லயே நம்ம இவ்ளோ வெரைட்டியா சமைக்கிறோம் இல்லையா? அதனால எல்லாத்தையும் வீட்ல இருந்து சமைச்சியே ஹோட்டலுக்கு கொண்டு போய் விக்கலாம். நீ வீட்ல இருக்கும்போது நான் ஹோட்டலுக்கு போயிடுறேன். நான் ஹோட்டல்ல இருக்கும்போது நீ வீட்டுக்கு வந்துரு. அத்தைக்கு நம்ம ஹோட்டல பத்தி ஒண்ணுமே தெரியக்கூடாது. சரியா? அடடா, சூப்பரா சொன்னக்கா. உனக்கு உண்மையிலேயே மூளை ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கு. நம்ம வேலைய ஆரம்பிக்கலாமா? அத்தைக்கு தெரியாம சம்பாரிக்கலாம். இப்படி Anamika வும் அஞ்சலியும் அவங்க அத்தைக்கு தெரியாம ஹோட்டல் பிசினஸ ஆரம்பிச்சாங்க. தினமும் வீட்ல சாரதா கேக்கறதையெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாட அதிகமா செஞ்சு அத சாரதாக்கு தெரியாம ஹோட்டலுக்கு கொண்டு போய் அங்கேயும் வித்தாங்க. இப்படி ஒரு வாரத்துல அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைச்சது. அஞ்சலி, இத பாத்தியா? எவ்ளோ பணம் வந்திருக்கு! நம்ம ஆதாயம் ரெட்டிப்பாயிடுச்சு. ஆனா அக்கா, ஒருவேள அத்த மட்டும் இல்லாம இருந்திருந்தா இத விட நம்ம இன்னும் அதிகமா சம்பாதிச்சிருந்திருக்கலாம். இப்பவே இவ்ளோ லாபம் வருதுன்னா, அத்த மட்டும் இல்லன்னா இத விட எவ்ளோ லாபம் வரும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரேன்.
அப்படி சொல்லாதடி. அத்தை இப்படி சாப்பிடறதால தான் இந்த ஐடியா வந்தது. இல்லன்னா நம்மளும் வழக்கமா சமைக்கிறத தான் சமைச்சிருப்போம். சரி ஓகே, பணத்தை எடுத்துக்கிட்டு உனக்கு புடிச்ச புடவைய வாங்கிக்கோ. அவங்க கேட்டாக்கா என்ன சொல்றதுக்கா? நம்ம புருஷங்க வாங்கி கொடுத்தாங்கன்னு அவங்க கிட்ட சொல்லலாம். இப்படி Anamika வும் அஞ்சலியும் அவங்களுக்கு புடிச்ச புடவைய வாங்குனாங்க. வாரத்துக்கு ஒரு புடவை வாங்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. பாத்துட்டு இருக்கும்போதே கொஞ்ச நாள்லயே ரெண்டு கை நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் சாரதாவுக்கு சந்தேகம் வந்துச்சு. தினமும் ஒருத்தர் இருந்தா இன்னொருத்தர் இல்லையேன்னு சந்தேகம் வர ஆரம்பிச்சுது. ஒரு கடையில தென்பட்டுட்டாங்க. ஒரு வழியா சாரதாவுக்கு விஷயம் என்னன்னு தெரிய வந்துருச்சு. என்னம்மா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கறது? இப்படி பண்றதெல்லாம் தப்பு இல்லையா? நீங்க பண்றது மட்டும் சரியா அத்த? நாளுக்கு நாள் எங்கள நாய விட ரொம்ப மோசமா நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டு மருமகளுங்க நாங்க. எங்கள ஒரு மனுஷங்களா கூட பாக்கறதே இல்லையே. அம்மா Anamika, என்ன இந்த பொண்ணு இப்படி பேசுறா? நீ என்னன்னு கேட்க மாட்டியா? வேற எப்படி பேசுவ அத்த? உங்களுக்கு நாங்க சமைச்சு போட்டு போட்டு சமயக்காரங்களாயிட்டோம். எங்களோட நலனை பாக்கணுங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வராம போச்சே. எப்ப பார்த்தாலும் எங்களை ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஒரு புடவை வாங்கணும் அப்படின்னா கூட உங்ககிட்ட வந்து நிக்கணும். அதனாலதான் நாங்க எங்க கால்ல நிக்க ஆரம்பிச்சிட்டோம். இனி யாருக்கும் நாங்க தலை குனிஞ்சு நிக்க தேவையில்லையே. எங்க ஹோட்டல் இப்ப நல்லபடியா நடக்குது. நாங்க ஒண்ணும் உங்க பணத்துக்காகலாம் எதிர்பார்த்துட்டு இல்ல. உங்களுக்கு பணம் வேணும்னா சொல்லுங்க, நாங்க தரோம். இல்ல நாங்க பேசுறது கஷ்டமா இருக்கு, வீட்டை விட்டு வெளிய போன்னு சொன்னா சொல்லுங்க. நாங்க இப்பவே வீட்டை விட்டு வெளிய போகவும் ரெடி. மருமகள்கள் அப்படி பேசின உடனேயே சாரதாவுக்கு பயம் வந்துருச்சு. ஒருவேளை மருமகள்கள் அவங்கள விட்டு போயிட்டா கதி என்ன ஆகுறது? அவங்க செஞ்ச தப்பையும் அவங்க மெல்ல உணர்ந்தாங்க. இந்த பாருங்கம்மா, தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள நான் கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கு மேல உங்களுக்கு புடிச்ச மாதிரி நீங்க வாழுங்க. அதுக்கு நான் எப்பவும் தடையே சொல்ல மாட்டேம்மா. சாரதா அப்படி சொன்னதும் ரெண்டு மருமகள்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் வந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா அவங்களோட ஹோட்டல் பிசினஸ சக்சஸ் பண்ணாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்ந்து வந்தாங்க. சாரதாவும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி வீட்ல நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பை பாய்.